நிமிர்ந்து நில் துணிந்து சொல் என்கின்ற அந்த திட்டம் அதை கேட்ட உடனே எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வந்தது எழுத்தாளர் பாலகுமாரன் எழுதிய கரையோர முதலைகள் என்கின்ற புத்தகம் இப்போ இங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க இல்ல ஒரு ஒப்பந்தம் நமக்குள்ள செஞ்சுக்கணும் கட்டாயமா எல்லாரும் ஒரு தான் நீங்க வாங்கணும் வாங்குறீங்களா உடனே சில பேர் சொல்லுவாங்க அப்படித்தான் போன வருஷமும் ஒரு அம்மா சொல்லிச்சு அதையே இன்னும் சில பேர் புத்தகங்களை படிப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால் புத்தகத்திலே இருக்கிற கதை அது கதையோ வரலாறோ அதிலிருந்து வாழ்க்கையை பார்க்கின்ற ஒரு பார்வை நமக்கு கிடைக்கிறது கரையோர முதலைகள் கதையில நீங்க சொன்ன அதே சுச்சுவேஷன் தான் தான் கதாநாயகி சின்ன பெண்ணவ ஒரு ஒரு பதினாறு பதினேழு வயசு பெண்ணு வீட்டில் வறுமை அவளை கவனிக்க ஆள் கிடையாது அந்த பகுதியில் ஒரு ஃபோட்டோ கடை வைத்திருந்த ஒரு ஆள் தினம் இவ்வளோ கூப்பிட்ற பாப்பா சாக்லேட் சாப்பிடு பாப்பா பிஸ்கெட் சாப்பிடு அப்போ எவ்வளோ பெருசாக அந்த மனசுக்கு அது இருக்குன்னு தெரியுமா வீட்டில் கவனிப்பு இல்லாத சின்ன குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு ஒரு ஆழ்த்த கூப்பிட்டு அதை சாக்லேட்டு பிஸ்கெட்டு கொடுத்தா நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்கீங்க ஆனால் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன் முதல் வார்த்தை என்ன வரும்னா பாப்பா நீ ரொம்ப அழகாக இருக்க இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அந்த வயதில் அது தேவையில்லாத ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உடனே அம்மாட்ட போய் அம்மா அந்த அங்கிள் சொல்கிறாரும்மா எனக்கு சாக்லேட் கொடுத்துட்டு நீ அழகாக இருக்கன்னு அவர் சொல்கிறாருமானு அம்மாட்ட போய் சொல்லணும் இதுதான் நிமிர்ந்த நெல் துணிந்து சொல் என்பது இதுதான் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு இப்படி சொல்லுவதற்கு நாம் இருக்கிறோமா ஒரு தாயாக தந்தையாக ஆசிரியராக அரசாங்க அலுவலர்களாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இதுதான் ஒரு நிமிஷம் கண்ண முடித்து ஒரு குழந்தைக்கு இது நடக்குதுன்னா அந்த பெண் குழந்தை யாரிடம் போய் இதே முதலில் சொல்லுவாள் அம்மாட்ட சொன்னா அடி விழும் படிப்பை நிறுத்திடுவாங்க இனிமேல் ஸ்கூலுக்கு போக விட மாட்டாங்க அதனால் நான் பேசாம இருந்துக்கிறேன் இப்படி சொன்ன ஆளு அவரை பத்தி வீட்டில் சுரச்சி வாயமுடு அவரை பத்தி போய் சொல்ற அவர் உறவுக்காரரு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் ஏதாவது சொன்னியோ அறிஞ்சிருவேன் இப்படி பதில்கள் வரக்கூடுகிற வீடாக இருந்தால் குழந்தைகள் பேச மாட்டார்கள் நண்பர்கள் நம்முடைய சமூகத்தினுடைய மாபெரும் இழப்பு என்பது குழந்தைகள் நம்மிடம் பேச பயப்படுகிற ஒரு நிலைமை இருந்தால் அதுதான் ஒரு சமூகத்தினுடைய மரணம் மா அந்த அந்த நீ கிளம்பலம்மா இன்றைக்கி நீ கிளம்பிட்டு என்னை கொஞ்ச நேரம் வீட்டில் தனியாக இருக்க சொன்ன தாப்பா போட்டுக்கிட்டு அப்போ வந்து அந்த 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 அங்கிள் வந்தாருமா நம்ம உறவுக்காரர் நீ சொல்லுவல்ல அவர் வந்தாருமா என்றால் ஓய்யோ இன்னும் இது ரியாக்ஷன் இல்லை அப்புறம் சொல்லாத அது சரிடா என்னடாச்சு என்னம்மா பண்ணாங்க என்னடா நினைச்சது அப்படியே அப்படி எனக்கு சொல்லுடா ஒன்றும் பிரச்சனை இல்ல நானும் நீ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே கண்ணு சொல்லு என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மாவோ ஒரு சித்தியோ ஒரு ஆசிரியரோ ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் இருக்க வேண்டும் அதுதான் நம் குழந்தைகளை காப்பாற்றும் பாலகுமாரனுடைய கரையோர முதலைகள் கதையில வர சொப்னாவுக்கு அப்படி யாருமே கிடையாது அம்மாட்ட சொல்ல முடியாது அப்பா குடிகாரர் ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து வாயாடின்னு இப்போ ஸ்வப்னாவை வந்து ஏற்கனவே திட்டிகிட்டு இருக்காங்க யார்ட்டையும் சொல்ல முடியாது அவளுக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில் இருந்த ஒரே ஒரு பிடிப்பு அந்த ஃபோட்டோ கடை ஆள் தான் ஏன்னா அவந்தால் தான் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறான் சாக்லேட் கொடுக்குறான் பிஸ்கட் கொடுக்குறான் ஏய் பாப்பா நீ ரொம்ப அழகாக இருக்கன்னு சொல்கிறான் அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தைக்கு எது நடக்கவே கூடாது என்று நாமெல்லாம் நினைக்கிறோம் நினைக்கிறோமோ நண்பர்களே அது அந்த குழந்தைக்கு நடக்கிறது அதை வாங்கி கொண்டு வெளியிலே சொல்லாமல் அந்த கஷ்டமான பருவத்தை தாண்டி வருகிறாள் நம்ம என்ன நினைக்கிறோம் குழந்தைகள் ஈஸி டார்கெட் என்று கயவர்கள் நினைக்கிறார்கள் ஏன் பேசாது வழியில் சொல்லாது ஈஸி டார்கெட் அப்படி நினைச்சுக்கிறேன் நினைக்கிறோம் அதான் உண்மை இவன் வாய் திறந்து எதுவுமே சொல்லலை ஆனால் என்ன ஆகுதுனாக்க காலம் கடந்து விடுகிறது கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டா படிச்சுட்டா வேலைக்கு போயிட்டா அப்புறம் திருமணமும் ஆயிருது ஆனா இந்த ரணம் என்பது வாழ்க்கை முழுவதும் கூட இருக்கிற வலி இது குழந்தையா இருக்கும் போது இது தெரியாவிட்டாலும் வளர்ந்த பிறகு ஒவ்வொரு நாளும் உருத்துகிற ரணம் மரண வலி இந்த வலி ஸ்வப்னா தன்னுடைய கணவனான தியாகுவிடம் போய் சொல்லுவதாக பாலகுமாரன் எழுதுகிறார் அந்த பகுதி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்னா ஒவ்வொரு கதையிலிருந்தும் வாழ்க்கைக்கான பாடம் கிடைக்கிறதுன்னு நான் சொன்னேன் இல்லையா சோப்ரா இப்போ திருமணம் ஆயிருச்சு இப்ப அவளுக்கே குழந்தை இருக்கு ஆனா அதை மறக்க முடியல இந்த நைட் மேர்ன்னு சொல்லுவாங்கல்ல இரவு சில சமயத்துல அப்படி தூக்கி வாரி போட்டுக்கிட்டு எழுந்து கூடி குறிக ஐயோ என்னை இப்படி அந்த ஒரு கஷ்டத்துக்கு அவள் ஆளாக்கிட்டான அந்த அவமானத்திலிருந்து அந்த அருவறுப்பில் வெளியே வர முடியாத ஒரு நரக வாழ்க்கையை அந்த குழந்தைகளுக்கு இந்த சமூகம் கொடுத்து கொண்டிருக்கிறது அவ எண்பது வயசு பாட்டி ஆனாலும் அந்த அந்த அவமானத்திலிருந்து அவளால வெளில வர முடியாது தன்னுடைய கணவன் சொல்றா அவர் ரொம்ப அதிர்ஷ்டசாலி இதை சொல்லுகிற மாதிரி ஒரு கணவன் கிடைப்பது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன் கணவன் கிட்ட போய் சொல்றா தியாகு என்னால் இதை மறக்க முடியல இதெல்லாம் வெளியில் வர முடியல அப்போ தியாகு என்கிற அந்த கதாநாயகன் அவள்கிட்ட சொல்றான் அதுதான் அந்த கதையில் இருக்கிற புள்ளி ஒரு பாசுரத்தை சொல்றோம் ஆழ்வார் பாசுரம் வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று ஒரு ஆழ்வாரனுடைய பாசுரம் அந்த ஆழ்வார் வந்து கடவுள்கிட்ட பார்த்து சொல்றாரு கையில கட்டி இருக்கு அந்த காலத்துல அனஸ்திஷியெல்லாம் கிடையாது தானே மயக்க மருந்தே கிடையாது அந்த காலத்துல கட்டி வந்த அந்த டாக்டர் வந்து அந்த கட்டியை எப்படி எடுத்திருப்பாரு கண்ணமூடிக்கும் அப்படி திரும்ப வலிக்கும் அவனை ரெண்டு பேர் பிடிங்க காலை ரெண்டு பேர் பிடிங்க அப்படியே அறுக்க வேண்டியதான் ஏன்னா மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை விஞ்ஞானம் நமக்கு எவ்வளவு உதவி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள் நண்பர்களே ம அந்த கட்டியை அப்படியே சீழோட மருத்துவன் கட்டி வெட்டி எரிகிறான் உடனே நோயாளி என்ன பண்ணுவான் மருத்துவன் அட பாவி என்னை வெட்டிட்டேன்னு டாக்டர் அடிப்பானா மாட்டான் என்னுடைய நோயை நீ தீர்க்க வந்தாயே என்று மருத்துவரை அந்த நோயாளி கட்டி தழுவி வாழ்த்துவான் எனக்கு கஷ்டங்களையே வாழ்த்துவேன் என்பது ஆழ்வார் என்னுடைய பாடல் இந்த பாடலை தியாகு ஸ்வப்னாட்ட சொல்லிட்டு வாழ்க்கை என்பது ஒரு மருத்துவன் மாதிரி வலிக்க வலிக்க உன்னுடைய கட்டிகளை உன்னுடைய ரணங்களை உன்னுடைய பிரச்சனைகளை அதை அறுத்து எரியும் நீ வாழ்க்கையை வெறுத்து விடாதே அந்த மருத்துவனை நோயாளி காதலிப்பது போல நீ வாழ்க்கையை இனிமேல் காதலிக்க வேண்டும் நடந்ததை நினைத்து கொண்டிருக்காதே இதுதான் நிமிர்ந்த நெல் இது பெண் குழந்தைகளுக்கு மாத்திரம் அல்ல இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்கிறேன் வாழ்க்கை நமக்கு அவமானங்களை தரும் தோல்விகளை தரும் நல்லா போயிட்டே இருக்கிறப்ப டொம்மனு கீழே விழுந்துருவோம் யாரு பிடிச்சி தள்ளினானே தெரியாது கடைசி மட்டும் எவன் கை தூக்கி விட்டுறதா வந்து நிற்கிறானோ அவன் தான் தள்ளி விட்டுருக்கான் அதுவே நமக்கு தெரியாது பின்னாடி நிற்கிறவன் தள்ளி விடுறான் அவமானங்கள் வேதனைகள் இவ்வளவும் இருக்கிற போது இந்த வாழ்க்கையே வேணான்னு தோணுது இல்லை ரொம்ப குறிப்பாக அந்த இளமையிலே பதின் பருவத்தில் அது ரொம்ப தோணும் நான் போயிட்டா தான் பத்தி பற்றி இவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ற ஒரு வெறி வரும் நம்முடைய ஊடகங்கள் நண்பர்களை நான் இதை சொல்லுவதற்காக மன்னித்து கொள்ளுங்கள் தற்கொலைகளை குளோரிஃபை பண்ணுவது நம்முடைய ஊடகங்கள் தற்கொலைகளை பற்றி திரும்ப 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 காட்டுகிற போது பதின் இருக்கிற குழந்தைகளுக்கு அதுவே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு தற்கொலைகளை நம்ம குளோரிஃபை பண்ணக்கூடாது நம்ம பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்லணும் ஏ என்னடா அது கீழே விழுந்துட்ட அவ்வளவு தானே எந்திரிச்சு நெல் எந்திரிச்சு நாம எல்லாம் நடக்க கத்துக்கிட்டப்போ என்னங்க நடந்தது ஒரு அடி வச்ச உடனே கீழே விழுந்துருவோம் உடனே அம்மா வந்து என் விழுந்துருச்சேன்னு தூக்குவோம் அப்பா சொல்ல ஏ விடு விட நடக்க விடாம அப்படித்தான் விழுவான் ரெண்டு தடவை விழுந்தாதான் முதல்ல முதல்ல சைக்கிள் ஓட்டினப்போ என்ன ஆச்சு முதல் அடி வச்ச உடனே பேலன்ஸ் நமக்கு வந்துருச்சா நம்ம என்ன சூப்பர் மேன கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டு எச்ச துப்பி அது மேலே பேப்பரை ஓட்டிட்டு திரும்பவும் சைக்கிள் பின்னாடியே ஓடின ஆட்கள் தானே எல்லாம் ஒரு தடவை ஐயோ ஐயோ நான் சைக்கிளில் இருந்து விழுந்து விட்டேன் இனிமேல் நான் சைக்கிளில் ஏற மாட்டேன் நீ வாழ்க்கை முழுக்க சைக்கிளை ஓட்ட முடியாது நீ சைக்கிள் ஓட்டலன்னா பைக் ஓட்ட முடியாது பைக் ஓட்டலன்னா கார் ஓட்டுறதுக்கு கூட பேலன்ஸ் வராது அப்போ முதல் அடி கீழே விழுவது தான் நண்பர்களை யார் தோல்வியோட அடைந்தவர்கள் அவன் தோத்துட்டான் யாரை சொல்லுவீங்க நீங்க கீழே விழுந்தவனியா கீழே விழுந்த பிறகு எந்திரிக்காம இருக்கிற சோம்பேறி தான் தோத்து போனவனே தவிர கீழே விழுந்தவன் தோத்து போனவன் கிடையாது அப்ப ஒவ்வொரு முறையும் பாலகுமாரன் எழுதிய கரையோர முதலைகள் கதையில வருகிற தியாகு சொப்னாவுக்கு சொல்லுவதை நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான நாட்கள் பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் எனக்கு நானே சொல்லிப்பேன் வாழ்க்கை என்பது ஒரு மருத்துவன் போல உங்களுடைய மாவட்ட ஆட்சியருக்கு தெரியும் அவருடைய மனைவியும் கூட அறுவை சிகிச்சை நிபுணர் ஒரு ஒரு பகுதியை கட் பண்ணி எடுக்கணும்னா எடுத்து தான் ஆகணும் எதனால பாக்கி இருக்கிற உயிரும் உடலும் நலமோடு இருப்பதற்கு ஒன்றை இழப்பதென்றாலும் இழந்துதான் தீர வேண்டும் வாழ்க்கை நமக்கு அவமானங்களை தருகிறது என்றால் வாழ்க்கை ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவன் நம்மிடமிருந்து சில விஷயங்களை காயப்படுத்தி திரும்பவும் நான் எழுந்து நடப்பதற்கு வாழ்க்கை உதவுகிறது எனவே உங்களுக்கு நம்பிக்கை துரோகிகள் இருக்கிறார்களா இந்த கேள்விக்கு இல்லைன்னு எனக்கு தெரிந்து ஒருவர் கூட பதில் சொன்னது கிடையாது இதுவரை ஒரு பத்து வயசு கீழே இருக்கிற யாராவது சொல்லுவான் ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு நம்பிக்கை துரோகிகளை சதே பக்கத்திலே இருக்கான் கூடவே புறந்துருக்கு அவனைத்தான் நம்பினேன் கடைசியில் தான் முதுகில் குத்திட்டான் நினைக்கவே இல்லை மேடம் இவ போய் எனக்கு இப்படி அவதோ செஞ்சு இந்த கதை இங்கே யாருக்கு இல்லை எல்லாருடைய துரோகிகளை சந்திக்கும் போது திரும்ப பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு தூக்கிடலாமா அப்படி நினைக்காதீங்க துரோகிகள் நம்பிக்கை துரோகிகளை பார்க்கிற போது நீ என்னுடைய குரு என்று மனத்துக்குள் அவர்களை வணங்கிக் கொள்ளுங்கள் இந்த மேடம் என்ன பேசுது நம்பிக்கை துரோகிய பார்த்தா முடிஞ்சா குத்தனும் இல்ல விலகியாவது போகணும் ஏனென்றால் இனி ஒரு தடவை நாம் ஏமாந்து விடாமல் இருக்கிற பாடத்தை அவன்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்ற ரெண்டாவது முறை ஏமாந்துட்டு எனக்கு உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது ஆனால் முதல் தடவை ஏமாந்த பிறகு ஒரு பாடம் கிடைக்கிறது அல்லவா அந்த பாடத்தை உன்னை ஏமாற்றியவன் தான் உனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறான் பாலகுமாரனுடைய கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம் இதுதான் எந்த தோல்வி ஒன்று அவ்வளவுல பெருசு எந்த அவமானமும் ஒன்று அவ்வளவுல பெருசே கிடையாது நான் வசித்து வந்த அப்பார்ட்மெண்ட் சென்னையில் அங்க ஒரு மாடியில ஒரு கணவன் மனைவி அப்போ அந்த மனைவிக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும் அந்த கணவன் வந்து ரொம்ப சண்டை ஆள் சில பேர் அப்படி பார்த்துருப்பீங்களா எதுக்கு எடுத்தாலும் போடுவாங்க அந்த வீட்டுக்கு வந்து ஒரு கொரியர் அடிக்கடி வருவார் இந்த கொரியர் பையன் பெல் அடித்தாலும் திட்டுவார் பெல் அடிக்காட்டாலையும் திட்டுவார் ஏன் இவ்வளோ பெருசா பெல் அடிக்கிற மாதிரி ஏன் பெல் அடிக்காமலே இப்போ தினம் சண்டை அந்த பையன் சின்ன பையன் அவன் என்ன பண்ணா அவனுக்கு பேர் தெரியும் நான் அவன் தானே கொரியர் கொண்டு வருவான் அந்த மனைவியினுடைய பெயரை அந்த அப்பார்ட்மெண்ட் சுவரில் பெருசா எழுதி ஒரு கெட்ட வார்த்தையை பக்கத்தில் எழுதிட்டு போயிட்டோம் மேடையில் சொல்ல முடியாது சென்னையில இருக்கிற கெட்ட வார்த்தை ஆணை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் வீட்டில் இருக்கிற பெண்ணை பற்றி கெட்ட வார்த்தை சொல்லுகிறது கெட்ட வார்த்தைகள் எல்லாமே பெண்களை வைத்து தான் இருக்கும் ஏனென்றால் அதை உருவாக்கியவர்கள் எல்லாருமே ஆண்கள் தான் அந்த சோபத்தில் அந்த ஆளோட தானே சண்டை நீ அந்த ஆளை சண்டை போடு அந்த ஆள் பேரை எழுது அவன் மனைவியோட பேர் தெரியும் ஏன்னா கொரியர் வருது இல்லை அம்மா அந்த அம்மாவோட பேர் தெரியும் பேர் எழுது பக்கத்தில் ஒரு கெட்ட வார்த்தை எழுதிட்டோம் இது நம்ம நம்ம எப்படி இதை இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் முதல்ல பார்த்தாலே அதை அழிச்சிருக்கணும் இல்லை மேலே தாரை பூசியிருக்கணும் நம்ம அப்படி செய்ய மாட்டோம் தானே ஐயோயோ என்ன அநியாயம் பத்து பேரை கூப்பிட வேண்டியது இந்த அம்மா அதுக்கு இந்த அந்த சம்மந்தப்பட்ட அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிற நூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டாங்க இந்த அம்மா தான் கடைசியாக பார்க்குது இப்போ அந்த அம்மா என்ன செய்யும் அந்த ஐயா வழக்கம் போல் குதிக்கிறார் அந்த கொரியர் பையனை கண்டுபிடித்து அவன் மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அதுக்கெல்லாம் பத்து வருஷம் ஆகும் பா இருந்து எழுதியாச்சு ஏற்கனவே என்ன செய்வது அந்த அம்மா என்ன செஞ்சாங்க அந்த வீட்டுக்குள்ளேயே தன்னை சிறை வைத்து கொண்டார்கள் யாருமே அவங்க ஏன்னா வெளியில் வர அவங்களுக்கு அவமானமாக இருக்கு பயமாக இருக்கு வெளியில் வந்த உடனே சொல்லுவோமா இல்லையா தெருவில் ஏய் இவங்க தான் இந்த அம்மா தான் பரவாயில்ல தைரியமாக வெளில வந்துட்டாங்க இல்லை நீ பாராட்டுறிய கொஞ்சம் நஞ்சு தைரியத்தை நீ கெடுக்கிற அந்த அம்மா தன்னை தானே சிறை வைத்து கொண்டார் ஷி ரெஃப்யூஸ் டு கம் அவுட் ஆஃப் த ஹவுஸ் நான் பார்த்தேன் நான் அதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தேன் நான் பார்த்தேன் ஒரு வாரம் ஆச்சு ரெண்டு வாரம் ஆச்சு அவங்க தண்ணி எடுக்க வருவாங்க பால் வாங்க வருவாங்க வாக்கிங் போ ஆளே காணும் நான் போய் அவங்க வீட்டு பெல் அடித்தேன் பத்து தடவை பெல் அடித்த யாருமே திறக்கலை அப்புறம் பொறுக்க முடியாமல் அந்த ஆள் வந்து கதை அந்த ஐயா வந்து கதை தார் யாரும் இல்லை கோ கோகோ யாரும் கிடையாது நான் சொன்னால் போகமாட்டேன் அவங்கள பார்க்கணும் பிடிவாதம் பிடிச்சி அந்த அம்மாவை போய் பார்த்தேன் நான் அவங்கள விட அப்போ இது நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்போ நான் அவங்களோட வயசில் கொஞ்சம் சின்னவை தான் உனக்கு இதெல்லாம் புரியாது நீ போயிட்டு வா அப்படின்னாங்க நான் சொன்னேன் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டேன் எவ்வளோ நாள் உள்ளே இருக்க போறீங்க பத்து வருஷம் இருக்க போறீங்களா அந்த அது என்ன படையப்பா நீலாம்பரி உள்ளே இருக்குமே ஒரே வீடியோ கேசிட்ட பார்த்துக்கிட்டு எவ்வளவு பரிதாபம் இல்லை அப்படி ஒரு ஆள் கிடைக்கலனா ஒரு பெண்ணோ ஒரு பெண் கிடைக்கலனா ஒரு ஆணோ என்ன செய்யணும் தெரியுமா இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க அதனால இதை சொல்றேன் நினச்ச ஆண் சில சமயம் ஒரு பெண்ணுக்கு கிடைக்க மாட்டான் நினைச்ச பெண்ணு ஒரு ஆணுக்கு சில சமயம் கிடைக்க மாட்டாங்க உடனே நீலாம்பரி மாதிரி நான் உள்ளுக்குள்ளே இருபத்தஞ்சு வருஷம் இல்லை அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்ன செய்யுது அடுத்தது பெட்டரா ஒரு பர்சன் நமக்கு கிடைக்கும் நினைப்பதுதான் வாழ்க்கை இதை நான் சொல்லவில்லை கண்ணதாசன் இதை சொல்லுகின்றார் காதலித்தாள் மாறிவிட்டால் வாழ்வு என்ன ஆகும்னு அவன் கேட்கிறான் காதலித்தாள் மாறிவிட்டால் வாழ்வு என்ன ஆகும் அந்த பெண் பதில் சொல்றா அன்பு காட்டுகின்ற வேரிடத்தில் காதல் உண்டாகும்னு அவ சொல்றாங்க உடனே இவன் கேக்குறான் வருவதெல்லாம் காதலித்தால் வாழ்வு என்ன ஆகும் ஒவ்வொருතර வர வர காதலிக்க முடியுமா வருவதெல்லாம் காதலித்தால் வாழ்வு என்ன ஆகும் அதுக்கு அவ பதில் சொல்றா தன் வாழ்க்கையையே காதலித்தால் நிலைமை நன்றாகும்னு அவ சொல்றாங்க வாழ்க்கையையே காதலிப்பது அதுதான் அதை தான் அவங்கள்ட்ட சொன்னேன் எவ்வளவு நாள் நீ உள்ளே இருக்க போகிறீங்க உள்ளே இருக்க போறீங்க பத்து வருஷம் இருப்பீங்களா இருபத்தஞ்சி வருஷம் இருக்க போறீங்களா வர மாட்டிங்களா எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல வெளியில் வந்தா எல்லாரும் என்னையே பார்க்குறாங்க அப்படியே தலையை குனிஞ்சு அப்படியே அப்படியே இந்த பூமியிலே புதஞ்சு நான் சொன்னேன் நீங்க ஒன்னே ஒன்று தான் செய்யணும் என்ன செய்யணும் நல்ல தலையை நிமிர்ந்து தைரியமா போல்டாக தெருவில் நடந்து போகும் இது தான் நீங்க செய்யணும் அப்ப எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கமா சிரிக்கட்டும் சிரிக்கட்டும் சிரிச்சவனை பார்த்து நீங்க கேளுங்க என்னப்பா என் பேரை எவனோ ஒருத்த எழுதிட்டான்றதுக்காக நான் தீ குளிச்சுடணுமா நான் ஜெயிலே இருக்கணுமா அவமானப்பட வேண்டியவன் தவறு செய்தவனை தவிர பாதிக்கப்பட்டவள் அல்ல என்று சொல்லுவதற்கு நம் பெண் குழந்தைகளுக்கு நம் பெண்களுக்கு நாம் பயிற்சி தர வேண்டும் ஆண்களுக்கும் அதே தான் யார் அவமானப்பட வேண்டும் எது அறமற்றதோ அந்த அறமற்றதை செய்தவன் அவமானப்பட வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்டவர்கள் அவமானப்பட வேண்டுமா என்ன அவங்க கிட்ட நான் சொன்ன தலையை நிமிர்ந்துக்கிட்டு நடந்து போங்க நான் மாட்டேன் நீ கூட நான் வர மாட்டேன் நான் கூட வந்தேன்றதுனால தான் நீங்கள் தைரியமாக இருக்கீங்க நாளைக்கு எனக்கு வேற வேலை வந்துச்சு வரல திரும்ப வீட்டில் இருப்பீங்க நீங்கள் போங்க ரெண்டு நாள் கழிச்சு அவங்க என் வீட்டு பெல் அடித்தாங்க கதை திறந்தேன் ரெண்டு நாள் நடந்து போனேம்மா ரொம்ப கஷ்டமாக இருந்தது இன்னைக்கு மூணாவது நாள் நடந்தேன் கஷ்டமாவே இல்லை நல்லா இருக்குச்சு இதுதான் வாழ்க்கை நண்பர்களே இவ்வளவுதான் வாழ்க்கை தாங்கவே முடியாத அவமானம் பொறுக்கவே முடியாத தோல்வி சொல்லவே முடியாது ஒன்றும் கிடையாது ஒரு புண்ணாக்கும் கிடையாது அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க பாஸ் அவ்வளவுதான் வாழ்க்கை